ஒரு சுவையான தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் தேங்காய் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த பால் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுக்கிற பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஏழு பூண்டு, தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துகிட்டு புளி ஊற வச்சுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ண வேண்டாம், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பாலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். ரெண்டு வர மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணியோட ஊறின தேங்காய் பால் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணதோடு கொஞ்சமாக சூடு ஏறினாலே போதும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா தேங்காய் பால் திரிஞ்சிரும். அதனால் லைட்டாக ஹீட் ஆனாலே போதும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் ரசம் வந்து கோயம்புத்தூர் ரொம்ப ஃபேமஸுங்க. கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த க்ரீமி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.